அனைவருக்கும் வணக்கம். இந்த உடல், மனம், புத்தி இவர்கள் மாயை என்ற தெளிவு ஏற்பட்டவுடன் ஒருவன் என்ன செய்கின்றான் என்றால், இவைகளை அப்படியே தன் குருவிடம் அர்ப்பணித்துவிட்டு அவர் சொல்லுவதை மட்டும் செய்துவிட்டு வாழ்ந்துவிட வேண்டும் என்று முடிவெடுக்கின்றான். இது ஒரு ஸ்டேட்டு. இன்னொன்னு, இந்த உடல், மனம், புத்தி ஆகியவற்றை மாயை என்று தெளிவாக புரிந்து கொண்டு அவன் லீலைகள் செய்ய ஆரம்பிக்கின்றான். ஸோ இந்த ரெண்டுல எது பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை நம்ம கேட்டு வச்சிருக்கோம். சரி, அதை எடுத்த உடனே நாமளே சொல்லட்டுமே. ஈகோ, மனம், புத்தி இந்த மூணு உண்மை என்று எவன் ஒருவன் நம்பிக்கொண்டிருக்கின்றானோ அவனுக்கு குருவிடம் சரணாகதியும் வராது, அங்க அவனால ப்ராப்பரா லீலையும் பண்ண முடியாது. அப்போ குவைட் நேச்சுரலி இந்த ரெண்டும் ஒண்ணு மாதிரி தெரியலாம். ரெண்டுலயும் ஈகோ இருக்கக்கூடாது. ஈகோ இல்லாம இருந்தா சரண்டர் ஆகவே முடியும். ஈகோ இல்லாம இருந்தா அவன் தாராளமா என்ன வேணா லீலை பண்ணிக்கலாம். இதுல என்னடா பெரிய விஷயம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணலாம். பட் என்னுடைய அனுபவத்துல நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எல்லாம் ஒன்று, எல்லாம் ஒன்று, எல்லாம் ஒன்றுன்னு தெரிஞ்ச உடனே பெருசா எனக்கு அந்த மாயை விலகிய அனுபவம் கிடைக்கவில்லை. என் விருப்பம் வெறுப்பும் அகங்காரமும் நீங்கியதாக நான் உணரவில்லை. தியரட்டிக்கலா எல்லாம் புரியுது, ஆனா ஒரு மண்ணும் பிராக்டிக்கலா வரல என்ற நிலைதான் நீடித்தது என்பதை நான் சொன்னேன். அப்ப நெக்ஸ்ட் பக்தி என்ற ஒன்று வரும்போது மட்டும்தான் என் அகங்காரம் படிப்படியாக கரைய ஆரம்பித்தது என்ற ஒரு விஷயத்தையும் நான் ஷேர் பண்ணியிருக்கோம். அப்ப என்ன நடக்குது அப்படின்னா, ஒருவன் கண் முன்னால் நமது ஹீரோவாக இருந்து காட்டி விளையாடும் போது அவன் மேல் நம்ம அதீத ஒரு நம்பிக்கை வருகிறது. அந்த ட்ரஸ்ட் வந்து சரணாகதியாக மாறுகிறது. அந்த சரணாகதி என்ன செய்கிறது என்று கேட்டால், முழுமையாக இந்த அகங்காரத்தை சிதைக்கிறதற்கு உதவுகிறது அப்படின்னு தான் நம்ம வந்து ஏற்கனவே பார்த்தோம். சரியா? பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு என்று வள்ளுவன் சொன்னான். என்றால் என்ன அர்த்தம்? என்னுடைய எல்லா பற்றுக்களையும் நானாக துறக்க முயற்சித்தேன், முடியவில்லை. அப்போது என் குருநாதன் எனக்கு உதவி செய்கின்றான். அவனை பற்றினேன். அந்த பற்று தான் இந்த மற்ற எல்லா பற்றுக்களிலிருந்தும் விடுபடுவதற்கு எனக்கு உதவியாகவே இருந்தது. அந்த பற்று மட்டும் இல்லை என்றால் என்னால் எந்த பற்றையும் எடுக்க முடியாமல் போயிருக்கும் என்றுதான் எனது அனுபவம் பேசுகின்றது. சரியா? So the importance of guru is extremely necessary. அதாவது மனசும் புத்தியும் வந்து கண்ணா பின்னான்னு இருந்துருச்சு, ஜென்ம ஜென்மமா விளையாடிட்டு இருக்கும். அது எழுந்திருக்காம தடுக்கணும் அப்படின்னா பவர்ஃபுல்லான என் குருவானவர் நான் கைப்பிடிக்குள் வைத்திருக்க வேண்டும். இறுக அவர் கையை நான் பிடித்துக் கொண்டிருக்க வேண்டும். இறுக அவர் கையை நான் பிடித்துக் கொண்டிருக்கின்ற வரை அவர் மேல் எனக்கு ஆசை அதிகரித்துக் கொண்டே செல்ல செல்ல, அவர் மேல் ட்ரஸ்ட் அதிகரித்துக் கொண்டே செல்ல செல்ல எனது இந்த அகங்காரம் முழுவதுமாக நாசமடைகிறது என்பதாகத்தான் வருகிறது. சரியா? அப்போ இப்போ எனக்கு வந்து ஜென்ரலா தெரியுது, ஆமா எல்லாம் மாயை, எல்லாம் புரிஞ்சிருச்சுல்ல அப்படின்னு புரிஞ்சிருச்சு. மாயை என்று புரிந்த மாத்திரத்தில் எனக்கு அனுபவம் கிடைத்து விடுமா அப்படின்னு கேட்டா, ஈகோ முழுமையாக நஷ்டமாகாத வரை உனக்கு அனுபவம் கிடைக்காது. ஈகோவை முழுமையாக நஷ்டப்படுத்துவதற்கு குருவின் அருள் என்பது மிக மிக இன்றியமையாததாக இருக்கின்றது என்ற அடிப்படையில் நான் பார்க்கின்றேன். ஒன்னாயிட்டு இப்ப என்ன ஆகும் அப்படின்னா, முழுக்க வந்து எது சரி எது தப்பு அப்படின்னு எனக்கு தெரியாதுங்க. இப்போ மாயை உண்மை இது. இப்போ ஜென்ரலி இந்த இதுல விளையாடிட்டு இருக்கோம். நான் ஈகோல விளையாடுறேனா அல்லது ஈகோ இல்லாம மாயையில சிக்கிட்டு விளையாடுறேனா அல்லது மாயைன்னு புரிஞ்சுக்கிட்டு விளையாடுறேனா, இந்த அளவுக்குலாம் நமக்கு வந்து சக்தி இல்லைங்க. சரியா? அப்போ பிரச்சனையே இல்லை, நமக்கு தான் குரு இருக்காரு. அவர் வந்து இதுதான், இது வந்து தவறு, இது ஈகோல, இது தப்பு, இது பண்ணாத, இது சரி, இது பண்ணு, இது லவ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னதை நான் பண்ணிட்டே இருக்கேன் அப்படிங்கிறப்போ, ரெண்டாவது இதுதான் லவ் நான் நினைச்சிட்டு இருக்கேன், நான் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இது லவ்வே கிடையாதுன்னு அவர் சொல்லிட்டாரு. இப்போ ஆட்டோமேட்டிக்கா மனம் கரைந்து விடுகிறது. அவர் மேல் உள்ள அந்த ட்ரஸ்டும் அந்த லைக்ஸ் கூட வச்சுக்கலாம், என்ன வேணா, அவர் மேல் இருக்கின்ற அந்த ஈர்ப்பு என்னுடைய இச்சைகளை, என்னுடைய ஆசைகளை, என்னுடைய விருப்பங்களை, வெறுப்புகளை, அகங்காரங்களை துவம்சம் செய்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் பார்க்கிறேன். இதெல்லாம் பார்த்துட்டே இருக்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, எப்படியெல்லாம் ஏமாற்ற காத்து கொண்டிருக்கும் இந்த மனம் புத்தியை நானே ஜெயித்து விடுவேன் என்று நினைப்பதற்கு அற்புதமாக எனக்காக அருள் புரிந்து கொண்டிருக்கும் இறைவனையே முழுவதுமாக நம்பி விடுவது என்று பூரண சரணாகதி ஆகின்றன. இப்ப பூரண சரணாகதி எதனால் ஆனேன் என்றா, என்னுடைய அந்த கேவலமான மனசு புத்தி பல தடவை எந்திரிச்சு தடுமாறும் போதெல்லாம் என் குருநாதனின் அருளால் நான் காப்பாற்றப்பட்டேன் என்று நான் நினைக்க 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 முழுமையான சரணாகதி ஏற்படுகிறது. இப்ப முழுமையான சரணாகதி ஏற்பட்ட பிறகு சுயமாக லீலைகள் புரிய வேண்டும் என்ற ஆசை வராது. ஃபர்ஸ்ட் ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, முழுமையான சரணாகதி ஏற்படும் போது ஃபர்ஸ்ட் ஈகோ நஷ்டமாயிடுச்சு. ஈகோ நஷ்டமான மொமெண்ட்ல தான் நான் பரபிரம்மம் கீழே வர்றேன். பிரம்ம ஆனந்தம் அப்படிங்கிறது எனக்குள்ள எப்ப வரும்னா, ஈகோ ஃபுல்லா நஷ்டமானதுக்கு அப்புறம் தான் வரும். ஈகோ நஷ்டமானதுக்கு அப்புறம் எனக்கு அந்த பிரம்மானந்தம் கிடைக்கிறது. அந்த பிரம்மானந்தத்தை எப்படி நான் வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறத என் இறைவனே டிசைட் செய்யட்டும் என்று விட்டு விடுகின்றான் பக்தன். சரியா? இப்ப அந்த பிரம்மானந்தத்தை, அந்த ஈகோ நஷ்டமானதுக்கு அப்புறம் ஏற்படுகின்ற அந்த பிரம்மானந்தத்தை ஒரு ஞானியானவன் எப்படி வேணா வெளிப்படுத்தி மகிழலாம், தவறொன்றும் இல்லை. ஒரு குருவின் ஆஞ்ஞைப்படிதான் வெளிப்படுத்தி மகிழ வேண்டும் என்ற கட்டாயம் எல்லாம் எதுவுமே கிடையாது. எப்ப நீ வந்து பிரம்மம்னு புரிஞ்சுக்கிட்டியோ அந்த பிரம்மானந்தத்தை எப்படி வேணா வெளிப்படுத்தி மகிழ்வதற்காகத்தான் நீ மாயையாகவே விரிந்திருக்கின்றாய் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அந்த பிரம்மானந்தம் அப்படிங்கிற அந்த ஆஸ்பெக்ட்ல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க ஈகோ நஷ்டமான மொமெண்ட்லயே நீங்க பேரானந்தத்துல இருப்பீங்க. அந்த ஆத்ம உணர்வை பெற்றுவிட்ட மாத்திரத்துல பேரானந்தத்துல இருப்பீங்க. அதுக்கப்புறம் நீங்களா லீலை பண்ணாலும் சரி, இறைவன் உங்களை வச்சு லீலை பண்ணாலும் சரி, எந்த விதமான டிஃபரன்ஸும் கிடையாது.
எல்லாமே ஈக்குவல் இன்பமாகத்தான் இருக்கும்னு நான் சொல்ல வரேன். இதுல கூட உங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, நான் கேட்ட உடனே என்ன இருந்தாலும் நம்ம இஷ்டத்துக்கு லீலை பண்ணி விளையாடலாமே, குருவின் ஆங்கைப்படி லீலை பண்றதுல என்ன கிக்காக இருக்க முடியும் அப்படின்னு எல்லாம் கூட தோணலாம். அது வந்து 100% முட்டாள்தனம். ஏன் அப்படின்னா, எப்ப நீ வந்து ஈகோவை நஷ்டப்படுத்திட்டியோ அப்பவே ஆத்ம உணர்வை பெற்று விடுகின்ற. ஆத்ம உணர்வு அப்படிங்கிறது நீ சும்மா உட்கார்ந்து இருந்தாலே ஈக்குவல் கிக்கு தான். குருவின் ஆங்கைப்படி இருந்தாலும் அதே கிக்கு தான், உன் சுயமாக லீலை புரிந்தாலும் அதே கிக்கு தான். கிக்ல எந்த விதமான டிஃபரன்ஸும் இருக்க சான்ஸே இல்லை என்பதை முதலில் உணர வேண்டும். அல்டிமேட் நமக்கு எய்ம் என்னன்னா, இந்த ஈகோவை நஷ்டம் செய்யறது மட்டும்தான், ஆத்ம உணர்வை உணர்றது மட்டும்தான். ஆத்ம உணர்வை எப்படி வெளிப்படுத்துறது அப்படிங்கிறது நெக்ஸ்ட் ப்ராசஸ். அது குருவின் ஆங்கியப்படி வெளிப்படுத்தலாம், அல்லது லோக க்ஷேமம் அப்படின்னு சொல்றாங்க. உலக நன்மைக்காக இவன் வந்து எல்லாருக்கும் வந்து உபதேசம் பண்றான்ல, இது இவன் சுயமாக செய்யலாம். இது எதுக்காக அப்படின்னா அன்பை வெளிப்படுத்துவதற்காக, ஆத்ம உணர்வினை இந்த பிரசங்கத்தின் வாயிலாக வெளிப்படுத்துவதற்காக அவன் செய்யலாம். அல்லது கண்ணனை போல் கூட விளையாடலாம், எப்படி வேணா இருக்கலாம். But what is most essential அப்படின்னா, கண்ணனாக விளையாடுவதற்குண்டான தகுதியை வளர்ப்பது என்பதுதான் மிக மிக இன்றியமையாத ஒரு தகுதியாக இருக்கின்றது. அந்த தகுதி எப்போது வருகிறது என்றால், அது ஈகோ முழுமையாக நஷ்டமடையும் போது. அந்த முழுமையான நஷ்டம் குருவர்களால் மட்டும் ஈஸியாக கிடைக்கும் என்று நினைக்கிறேன். மேபி ஞானயோகி டைரக்டா ஆயிடலாம். பட் குருவிடம் பூரண சரணாகதி அடைந்து அவர் சொல்வதை மட்டுமே செய்வேன் என்ற ஒரு ஆங்கைக்கு ஒன் உட்படும் போது இந்த மன கொந்தளிப்புகள் ஆயிரம் தான் இருந்தாலும் சரி, எதுவுமே நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாது. ஏன்னா நம்ம மைண்ட் அங்க போயிடுச்சு. இது கந்தளிக்கும் கண்டிப்பா வந்து என்ன அது எப்படி சொன்ன முடியும், இது வேற நீ வேற கரெக்டா சொல்றாரு தப்பா சொல்ற எல்லாமே கேட்கும். மூடுறா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சரணாகதி என்ன பண்ணுது அப்படின்னா என்னுடைய எல்லா இதையும் வந்து எராடிகேட் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ தேர்ஃபோர் நீங்க எல்லாம் ஓரளவு ஐடென்டிஃபை பண்ணிட்டேங்க பிகினிங்ல சொன்னவங்க. அதாவது சாதகனாக இருக்கின்றவன் அந்த தகுதியை பெற்றுவிட்டால் ஓகே, லீலை பண்ணலாம், லீலை பண்றதுக்காக தானே வந்திருக்கும். பட் தகுதியை பெறுவதற்கு முன்னால் லீலை செய்கின்றேன் என்று சொன்னால் உன்னை கரையேற்றுவதற்கு யார் இருக்கிறார்? நீ அன்பில் செய்கிறாயா அகங்காரத்தில் செய்கிறாயா என்பதை அடிபட்டு தெரிந்ததுக்கு அப்புறம் கர்ம வினையை சுட்டுக் கொண்டது பட்டம் அல்லவா உனக்கு தெரிய வரும். ஆனால் குருவருள் இருந்தால் அக்கணமே அப்போதே நீ காப்பாற்றப்பட்டு விடுகின்றாய். மேலும் உன் அகங்காரத்தை சிதைப்பதற்கு அற்புதமாக ஒரு ஆயுதம் கைக்கு கிடைக்கின்றது. ஏன்னா எப்பயுமே நமக்கு வந்து ஒரு லாக் போகணும்னா இன்னொரு லாக் வச்சுதாங்க போக முடியும் நமக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு பொண்ணு அடிமையா இருக்கான், இன்னொரு பொண்ணு கிடைச்சவொடனே இவளை விட்டுட்டு அங்க போயிடுறான். சரியா? இந்த மனசு அவ்வளவு ஒரு கேவலமான மனசு. ஆனா அதுவே ஒரு குருன்ற ஒரு உன்னதமான நபரை இருக்க பற்றி கொள், பற்றுதானே ஈஸியா பற்றி கொள்ளலாம். அந்த பற்றை மட்டும் நீ சிரமேற்கொண்டு இறுதியாக பிடித்துக் கொண்டாயேயானால் கண்டிப்பாக இந்த பற்றுக்களை சுலபமாக தகர்த்திருக்க முடிகிறது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, பெரிய ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா என்னை காப்பார். ஏன்னா அவர் சொல்றதை மட்டும்தான் செய்யறேன்னு முடிவு பண்ணிட்டேன்ல. அப்போ நான் அகங்காரத்தில் செய்கிறேனா அன்பில் செய்கிறேனா என்ற குழப்பத்திற்கு அங்கே இடம் இல்லை அப்பா. ஆட்டோமேட்டிக்கா நான் செய்வதெல்லாம் அன்பான செயலாக மாறிவிடுகிறது. இன்ஃபேக்ட் நான் செய்யறதே இல்லை, குரு செய்கிறார் என் மூலமாக என்ற அளவிற்கு நான் இறங்கி விடுகின்றேன். அப்ப லீலைகளே நடக்காதே, யார் சொன்னால் லீலைகள் நடக்காது? என் குருநாதனின் ஆஞ்ஞைக்கு இந்த லீலைகள் நடக்கும். என்னுடைய ஆஞ்ஞைக்கு லீலைகள் நடக்காது, குருநாதனின் ஆஞ்ஞைக்கு கீழ் லீலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் அகங்காரம் நஷ்டமான மொமெண்ட்லேயே பிரம்மானந்தத்தில் இருக்கின்றேன். எந்த லீலைகளும் எனக்கு ஒன்றுதானே என்று ஆனந்தமாக ரசித்து விட்டு செல்லுகின்றேன். ஆதலால் எனது தகுதிக்கு கண்டிப்பாக கண்ணன் அளவுக்கு விளையாடும் தகுதி மேபி இன்னைக்கு வரைக்கும் எனக்கு வரலன்னு சொல்லலாம். இன் ஃபியூச்சர்ல வந்தா கண்ணனாக விளையாடுகின்றேன். அதுவரை என் குருநாதனின் கரங்களை பற்றி கொண்டு அவர் ஆஞ்ஞையை மட்டும் நிறைவேற்றுவதே சாலச் சிறந்ததாக நான் உணர்கின்றேன். இதுவே நான் இன்னொன்னு நான் சொல்ல நினைச்சேன் ஆக்சுவலா. யா, இப்போ ரஜோகுணம், தமோகுணம், சாத்வீக குணம் என்ற மூன்று குணங்கள் இருக்கின்றன. இந்த மூன்றையும் கடந்த நிலைக்கு செல்லும் போது மட்டும்தான் நாம வந்து அந்த பிரம்ம உணர்வை பெற முடிகிறது அப்படின்னு பார்த்தோம். அப்போ அந்த பிரம்ம உணர்வை பெறுவதற்கு இவர் சாத்வீக, எல்லாரும் நீங்க வேணா அந்த ஒரு 10 டேஸ் முன்னாடி நீங்க எல்லாம் டூர்ல இருக்கும்போது நான் படிச்சு காட்டினேன். ஞானேஸ்வரியில ஒரு 47 48 அந்த மாதிரி ஸ்லோகங்கள்ல சாத்வீக சுகம் என்று வருவார். சாத்வீக சுகம், ராஜசுகம், தாமச சுகம்னு சொல்லியிருப்பார். அதுல ஃபுல்லா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவர் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, துக்கம் தான் சுகம்னு சொல்லியிருப்பார். உன் அகங்காரத்தை அடித்து நொறுக்கும் போது ஏற்படுகின்ற துக்கத்திற்கு சாத்வீக சுகம் என்று பெயர். நீ அந்த ப்ராசஸ் பண்ணும்போது ஏற்படுகின்ற அந்த இன்னல்களால் ஏற்படும் அந்த துக்கத்திற்கு சாத்வீக சுகம் என்று பெயர். என்னப்பா துக்கத்தை போய் சுகம்னு சொல்ற அப்படின்னா, அந்த பெரிய பிரம்மானந்த உணர்வை பெற வேண்டும் என்பதற்காக படுகின்ற அந்த துக்கமே மிகப்பெரிய சுகமாக கருதப்படுகின்றது. அதுதான் சாத்வீக சுகம் என்றெல்லாம் அவர் சொல்லியிருப்பார். சரியா? அப்ப பக்தன் இந்த வழியில அவன் டிராவல் பண்றானா, அதாவது தன் மனதை முற்றிலும் ஜெயித்து விட்டான் என்பதற்கான அறிகுறியை நான் சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். நான் அடிக்கடி பேசுறதுதான் welcome the difficulties. துன்பங்களை நீ வரவேற்று அதை இன்பமா மாத்துடா, அப்புறம்தான் மனசை கடந்த நிலைக்கு போகும். சமபாவனையை நீ வந்துட்டியா இல்லையான்னு எப்ப தெரியும்? நான் சமபாவனையில இருந்து கொண்டு என்ன வேணா லீலா பண்ணலாமே. முதல்ல சமபாவனையில இருக்கிட்டே இல்லை வந்துட்டே இல்லம்மா, வந்துட்டேன்னா என்ன செய்யணும்? உனக்கு என்னெல்லாம் பிடிக்காதோ அதை மட்டும் நீ வந்து சந்தோஷமா அனுபவிச்சு காட்டு, அதுக்கப்புறம் நீ சமபாவனைக்கு வந்துட்டியா இல்லையான்னு நான் காட்டுறேன். எதெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் வந்து தொடாம நீ சந்தோஷமா இருந்து காட்டு, அதுக்கப்புறம் சமபாவனைக்கு வந்துட்டியா இல்லையான்னு நான் பாக்குறேன் என்றெல்லாம் எனக்கு யார் சொல்லிக் கொடுப்பார்? ஒரு குரு அருகில் இருந்து என்னை வழிகாட்டினால் அல்லவா நான் எந்த வகையிலும் சிக்காமல் செல்ல முடியும். பேசாமல் அவரிடத்தில் ஒப்படைத்து விட்டு அவர் எனக்கு எதெல்லாம் அவர் தெரியும் துன்பம் நினைப்பேனோ அதைத்தான் அவர் அனுபவிக்கவே சொல்லுவார். எதெல்லாம் இன்பம் என்று நான் நினைக்கிறேனோ அதை தொற்றாதே அப்படின்னு சொல்லுவார். ஆட்டோமேட்டிக்காக என் மனம் பண்பட்டு விடாதா? இப்படி அகங்காரமற்ற நிலையில்தான் பூரண சரணாகதி ஏற்படும் என்பது உண்மையே. ஆனாலும் முதற்கண் ஒரு சாதகன் அடிப்படையில் மந்தாதிகாரி என் போன்ற மந்தாதிகாரிகள் கண்டிப்பாக குருவின் கையை பிடித்துக் கொண்டு இறுதி வரைக்கும் செல்ல வேண்டும் என்பதுதான் எனக்கு தோன்றுகிறது. ஏன்னா குருவின் என்ன என்ன குறை, என்னுடைய விஷல நான் லீலை பண்ணணும்னு என்ன அவசியம் அண்ணாங்கிட்ட இருக்கு? அவர் இருக்கும்போது, அதாவது இது சிற்றறிவு, அது பேரறிவு, சரியா? இந்த அறிவு லீலை பண்றதை விட அந்த அறிவின் லீலையை நான் அனுபவிச்சா எவ்வளவு நல்லா இருக்கும். அது என் உடம்பு என் புத்தியை வச்சுதானே அவர் வந்து லீலை பண்ண போறாரு. அப்போ நானாக லீலை செய்வதை விட அந்த லீலை இன்னும் பிரம்மாண்டமாகவே இருக்கும் என்று எண்ணி அப்படியே வாழ்ந்து விடலாம் என்றுதான் நான் நினைக்கின்றேன். இது உணர்வது.